Hi hi hello வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கி என்னென்னு சொன்னால் நைட்டுக்கு சாப்பாடு ரெடி பண்ண வந்து பிளான் போட்டோம். ஆனால் இன்றைக்கி என்னென்னு சொன்னால் தொதல் கிண்ணபடியாக இன்றைக்கி லேட் ஆகிட்டு, அதால் நாங்கள் பான் சொன்னாங்க. ரைட், சரி பானும் மதியம் வச்ச கறியோடு சாப்பிடுவோம்னு பிளான் போட்டாங்க. ஆனால் எங்களை மச்சி என்ன சொன்னான்னு சொன்னால் பான் கொத்து போட்டு தாருன்னு. அப்படியாச்சு, பான் கொத்து போட்டு தாருன்னு சொன்னவா.
ஆ.
சரி ஒருக்கா அப்படி சாப்பிடலையே, இதே மாதிரி வீடியோ எடுத்து போட்டால் நாங்கள் பிரியோசமாக திருப்பி ஒருக்கா செய்து பார்க்கலாம்ன்றது காரணம் என்ற ஒரு காரணத்துக்காக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா பான் கொத்து செய்ய போகிறோம். இப்போ சும்மா பானை சாப்பிட்றதுக்கும் பான் கொத்து மாதிரி செய்து சாப்பிட்றதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. பானை வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஒரு டிஃப்ரெண்டாக வந்து செய்து சாப்பிட்டா அது கொஞ்சம் கூடவே சாப்பிடுவாங்க. உண்மையிலே உங்களுக்கு விருப்பமா பான்?
இல்லை இல்லை,
எனக்கும் பான் பெருசாக விருப்பம் இல்லை. ஆனால் இப்படி ஒருக்கா செய்து சாப்பிட கொஞ்சம் என்ன சொல்கிறது நல்லா இருக்குமென்னு சொன்ன வாடியா நாங்கள் இப்போ அதை ஒரு வீடியோ எடுத்து போட போகிறோம். பான் கொத்து எப்படி செய்கிறோம்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சின்ன சின்ன பிச்சு வச்சிருக்கோம்.
பிச்சு இதை நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக வெட்டி வைக்கலாம். என்ன கத்தரிக்கோல் டிசைன் கத்தரிக்கோல் இருக்குது. அந்த இதில் வ வெட்டுவா கத்தரிக்கோல் கேட்டுவா. நான் வந்து கத்தரிக்கோல் இதுக்கு என்ன பான் வெட்டுறதுக்கு என்னென்னா நாங்கள் துணி வெட்டுற கத்தரிக்கோல் எல்லாம் கொடுக்கலாதே. அப்போ இதை பிச்சு வச்சிருக்கிறா. நெக்ஸ்ட் வந்து இஞ்சால
பச்சை மிளகாய் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கோம்.
பச்சை மிளகாய், ம்
கரச்சி ஒரு தட்டால் கரச்சி வச்சிருக்கோம்.
ம் லீக்ஸ் இது ஓகே.
அது லீக்ஸ். ஓ, இது வெங்காயம்.
வெங்காயம் ரைட். வேறு என்ன வேணும்?
ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கோம்.
ரைட், முட்டை.
ம்,
சரி, இப்போ எப்படி பான் கொத்து செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறீங்க, அப்படி தானே?
அதுதான்
வாங்க. ரைட், முதல்ல இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லுங்க. அப்போ
அடுப்பு போட போகிறோம்.
ஓகே, அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. என்ன ஒரு விஷயமானு சொன்னால் எல்லாரும் சாப்பிட்டாங்கண்ணே.
ம்
நான் நீங்களும் தான் சாப்பிடலையா?
ம் சுபேஷ் அண்ணா. ஓ, அண்ணாக்கு வேணாமா?
உங்களோட அண்ணா வேணுமா?
எப்போ சொன்னார்?
இப்போ சொன்னேன்.
அப்போ கொடுக்குறது இல்லை. நான் விடிய விடிய வேணாம் வேணாமான்னு கேட்க சாப்பாடே வேணான்னு சொல்லிட்டு கடுகு போடுவோம்.
ம் ம் ரைட்.
அது நிறைய பொறுத்து விடுறதுன்னா சும்மா லைட்டாக போடுவோம் கடுகு.
ம்
கொஞ்சம் கொஞ்சம் ம்
இது பெருஞ்சீரகம். ம் பெருஞ்சீரகம்.
போட்டாச்சு.
ம்
அடுத்து விரட்டை போடுவோம்.
ம் ம்
மரக்கறி அவளுக்குமே போட்டுருவோம்.
ம் கேரட் வெட்டி வச்ச கேரட், லேக்ஸ்,
உள்ளி, பச்சை மிளகாய், வெங்காயம்.
பச்சை மிளகா, வெங்காயம். சரி, இது நாங்கள் கிண்டுவோம். கிண்டுறதுக்கு வேறு கழுவிடுமா?
ம் உப்பு உப்பு போடணும்.
அப்படியா?
பான் கொத்து. இப்போ என்ன மச்சி உங்களுக்கு உப்பு எடுத்துடணுமா?
ஓ
ரைட், எடுத்தாரு. ஆனால் இதுக்கு கட்டத்தூள் போட்டாலும் டேஸ்டாக
கடல் இந்த மிளகாத்தூள் செஞ்சுருங்க. லைட்டாக போடுங்க, ஒரு அளவு தெரியும் அளவு கூடையாது.
இருக்கிறதா இருக்குதானே?
ம்
சரி, காணாடி இப்படி போடுறது தானே?
ம்
ரைட்.
உப்பு போட்டாச்சு.
ம்
நமக்கு உரைப்பு தானே வேணும், தூளை போடுவோம்.
ம்
கடல் தூள் போடுவோமா, தூள் போடுவோமா?
எதனால நமக்கு சரி. வேறு
நம்ம பழைய கறி ஊற்றுறோன்னா ஊற்றலாம்,
ஆ அப்போ ஊற்றுவோம். மீன் குழம்பு மதியம் வச்சது இருக்குதானே?
ஊற்றுவோம்.
ஆ
கூட வந்து
ஓ, உரைப்பு தூள்.
காணுமா
ம்
சூப் கட்டிட்டா?
சூப் கட்டி இருக்கு. Right, okay. Soup கட்டி போடுவோம்னு பார்த்தோம். சூப் கட்டி இல்லாத காரணத்தால் சூப் கட்டி போடலைண்ணே.
ம்
ஆனால் சூப் கட்டி போட்டால் தான் அந்த டேஸ்ட் வரும். அப்படியா?
அப்படின்னு இல்லை, நம்ம டேஸ்ட்டுக்கு வளமே சூப் கட்டி போடுறது தானே.
ம்
முட்டை உடைச்சி போடுவோம்.
ம்
முட்டை மரக்கறியில் முதல் படாத மாதிரி
ஆ புலத்தி வச்சுட்டு போட போகிறீங்களா?
வெள்ளத்தை வச்சு போட்டு முட்டை உடைச்சி ஊற்றுவோம்.
ரைட்.
இது ஆறு ஹீட் ஆகுது.
ம் அதான் இப்படி குறைச்சி விடுறது. இந்த இப்படி இதான் குறைச்சி விடுறது. உப்பு போட தேவையில்லையா முட்டைக்கு?
நாங்கள் ஏற்கனவே உப்பு போடுறது தானே எல்லாமே சாப்பிட்டோம்.
ஆ, இது மிக்ஸ் ஆகும்.
ம் நம்ம இந்த இந்த நடுவுக்குள்ள வச்சு இந்த முட்டையை பொரிப்போம்.
ம் நடுவுக்குள்ளேயே வச்சு மரக்கறியில் போடாமல் அப்படி என்ன முதல்?
ம் ஆ இல்லை ஒட்டி பிடிச்ச மாதிரி போயிருந்தோம்மா.
ஆ ஆ இதை நீங்கள் எங்கே மச்சி பார்த்தீங்கன்னு சொல்லலை?
நான் யூடியூப்ல பார்த்தேன்.
யூடியூப்லையா செய்து சாப்பிட்ருக்குறீங்களா?
ஓ ஒரு செஞ்சு சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்தது? ஆ ரைட். அதால் இங்கே வந்து
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து புரட்டுவோம்.
ம் புகை மட்டும்தான் மச்சி தெரியுது.
அதுதான்
ரைட். இப்போ புகையெல்லாம் இல்லாத டைம் உங்களுக்கு காட்டுறேன். இனி என்ன செய்ய போகிறோம்னு சொல்லுங்க அப்போ.
இனியா அந்த பிச்சு வச்ச பானை அப்படியே கொட்டுவோம்.
ரைட் ரைட்.
ரைட், இதை போட்டு அப்படியே வதக்குவோம். வேணா பிரட்டுவோம் அப்படியே கொஞ்ச நேரம் வேலை தானே.
ம். ஒரு அஞ்சு நிமிஷத்துல செஞ்சிடலாம்.
ம்
இப்போ ரித்திகாக்கெல்லாம் இப்போ சும்மா சாப்பிட மாட்டாங்க. இது செய்ய கொஞ்சம் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
பல இறைச்சி கறி விட்டாலும் நல்லா இருக்கும், மீன் கறி விட்டாலும் நல்லா இருக்கும்.
ம் அப்போ நாங்கள் இப்போ மதியம் வச்ச மீனை விடுவோம், மீன் குழம்ப.
விடுவானே. ம்
இந்த பான் இந்த சட்டியில் எண்ணெய் கொஞ்சம் பட்டி தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சும்மாவே.
ம்.
உப்பெல்லாம் பார்க்கல போல அவ்வளோ
ஏன் இப்போலாம் பாப்பா நீங்கள் அளவு சரிதானே என்ன?
அளவு சரி. ஆமாம், பார்த்தீங்களா?
நான் எனக்கு தெரியாது, நீங்கள் போட்ட அளவு சரியாக இருக்கும்.
இருக்குமா? ம்
ஏன்னா நிறைய தேவையில்லை தானே, ஒரு கொஞ்சம் தானே.
ம் பாண்ட கலரை பார்க்கவே தெரியுமா உங்களுக்கு எவ்வளோ இதாக இருக்குன்னு?
மீன் கொஞ்சம் முழுவாங்க குழம்பு மட்டும்.
ம் ஓ
ம் விட்டுடுங்க கொஞ்சம் குழம்பு.
ம் நாங்கள் இப்போ மதியம் வைத்த மீன் குழம்பு மட்டும் விடுவோம். ஏன்னா மீன் போட்டால் அது முள்ளெல்லாம் நம்மளுக்கு எடுக்க இயலாது.
ஆ.
ஆனால் மீன் குழம்பு விட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் சொன்ன மாதிரி.
ம்.
ரைட்,
என்ன செய்றீங்க இதுல இருந்துக்கிட்டு?
காணுங்க செல்ல விடட்டா இல்லை ஆரம் கூட விட்டால் எல்லாம் அளவாக இருந்தால் தான் அதோட டேஸ்ட்.
காணும் காணும். ம்
என்னென்னு சொன்னதாச்சு, எங்கட புது அடுப்பு அது ஹீட் கொஞ்சம் கூட வருது.
ம். ஆ.
ஆனால் அதான் நிப்பாட்டி நிப்பாட்டி சமைக்க வேண்டியது.
ஒரு ஒரு இது அடுப்புல வித்தியாசமாக இருக்குது. எங்களெல்லாம் அப்படி புதுசு தான்.
ம்
ஆனால் நாங்கள் குறைச்சி விட அளவு தெரியும் எங்களுக்கு.
ம்
இது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது.
இல்லை, இது என்ன ஒரு ரெண்டு மாதம் போக அந்த பழைய இதுக்கு வந்துடும்.
ம்.
காணு மேலே விடுறதா குழம்பு?
காணும்.
சரி, பான் கொத்து ரெடி
இவ்வளோ தான் வேலை முடிஞ்சிட்டு.
முடிஞ்சுதானே?
ம்.
இது ரொட்டி மாதிரி கொத்த தேவையில்லை, பிச்சு போட்டாச்சு, எல்லாம் வதக்கியாச்சு, எடுத்தாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு தான் அதோட டேஸ்ட் சொல்லலாம்.
அடுத்தது சாப்பிட்டு. ம்.
ரைட், பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? பார்வைக்கு நல்லா இருக்குது, டேஸ்ட் இருக்கா சாப்பிட்டு உங்களுக்கு சொல்கிறேனே, சாப்பிடக்கே சொல்கிறேன். போடுவோமா பிளேட்டில்?
ஆ. கோப்பிலாம் கழுவி வச்சு போட்டு தரேன். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு.
ரைட், ஓகே.
நல்லா சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்கள்
ம் ரைட். ஆனால் ஒன்று மிக்ஸி மிஸ் ஆயிட்டு.
என்ன மிஸ் ஆகிட்டு.
வெங்காயம், பெரிய வெங்காயம் இருந்தால் தான் அது கொத்து மாதிரி இருக்கும்.
ஏன் பெரிய வெங்காயம் போட்டேன் தானே?
போட்டதில்லை, இந்த பச்சையாக வச்சு தருவாங்க தெரியுமா, வெட்டி தாங்க அதையும் வச்சு.
வெட்டி தரையா?
சொன்னால் கொத்து ரெடி. கொத்துக்கு வந்து வெங்காயம், அது எந்த கொத்தண்டாலும் பரவாயில்ல, ரொட்டி கொத்தண்டாலும் பரவாயில்ல, வேறு என்ன வேறு என்னத்தில் போடுவாங்க கொத்து, இடியப்ப கொத்து, இடியப்ப கொத்து, எந்த ரொ கொத்தண்டாலும் பரவாயில்ல.
ஆ
முக்கியமாக இந்த பெரிய வெங்காயம் வந்து வைப்பாங்க.
புட்டு கொத்து.
புட்டு கொத்து எவ்வளோ கொத்து இருக்கேன்னா நாங்கள் பான் கொத்து.
ம்
ரைட். இதுக்கு நாங்கள் இப்படி சும்மா தெரியும் தானே நம்மளோட ஸ்டைலில் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ரைட் ரைட் ஓகே. பாருங்கள், புட்டு கொத்து ரெடி. சரி, புட்டு கொத்தா பான் கொத்து ரெடி.
பான் கொத்து.
இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். வாங்கள் என்ன மச்சி செய்த கொத்தை பார்க்க வேறு லெவலில் இருக்குது. சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட் தெரியும். ஓகே, ஈஸி. எல்லாருக்குமே பான் சாப்பிட்ற பிடிக்க இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள். ரைட், டேஸ்ட்டாக இருந்தால் நான் கமெண்ட் சொல்லுவேன். இப்போ சாப்பிடக்க சாப்பிட்டு பார்ப்போம். இன்னும் இன்னும் சூப்பராக இருக்கும். ம் உண்மையாக நல்லா இருக்கும். உங்களோட அண்ணா கொண்டா பாருங்க எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. அப்படிதான் எனக்கு தனியா அதான் நீங்கள் செய்ய மாட்டேன் கற்றுக்கிறீங்க.
ம்
ம் சுற்றிக்கும் இப்படி செய்து கொடுத்தா சாப்பிடுவோம்.
அது ஈஸியான வேலை தானே, அஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும்.
ம் அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிருந்தா சார்.
நாங்கள் இப்போ பான் வாங்கிட்டு
பானன்னு சொன்னால் இப்போ சாப்பிடவே பெருசாக சாப்பிடல. பானண்டு வேணும்னா இப்படி சாப்பிட மாட்டோம்.
உண்மைதான்.
ஒரு ரெண்டு தின்னடாக்கே அப்படின்ட்டு போகிறது. இது
இப்போ சம்பல் அடித்து சாப்பிட்ற டைமுக்கு இதையே செஞ்சு சாப்பிட்றலாம்.
சாப்பிடலாம். அஞ்சு நிமிஷம் என்ன செய்யறது,
ம்
டேஸ்ட்டாக இருக்கும். என்ன சம்பவம்டா, நாங்கள் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான் சாப்பிட, நாலு பேர் சாப்பிடல. ஏன்னா
ஆ
மற்ற எல்லாரும் சாப்பிட்டாங்கன்னபடியா நான் இப்போ தனியாக இருந்து சாப்பிட்றேன்.
அப்புறம் அதெல்லாம் குளிச்சுட்டு வந்து சாப்பிடலாம். உண்மையிலேயே நல்லா இருக்கும். அதுக்கு செலவும் இல்லை.
ம். நம்ம வீட்டில் இருக்க சாமானை வச்சே செய்யலாம்.
ம் செய்யலாம். ஆனால் இந்த கரெக்டும் லீக்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டது. ஆனால் ரித்திக்கு ரித்திக்கெல்லாம் இப்போ வெள்ளைக்கறியெல்லாம் சா குழம்போ ஏதோ எல்லாம் வச்சு கொடுத்தா சாப்பிடலாம். அஸ்மி சாப்பிடாது. ஆனால் எப்படி செய்து கொடுத்தா சாப்பிடுவா கட்டாயம்.
ம். சாப்பிடுவாங்க. ஓ.
ம் கூட டைமும் போயில. உண்மையில அந்த பானன்றதே வருது. வெளிநாடும் சரி உள்நாட்டுலேயும் சரி அந்த பானன்ற இதே விருப்பம் இல்லை. ஒரு எல்லாருக்குமே விருப்பம் இல்லை பெரும்பாலும். ஓமா இல்லையா?
ஓ.
உண்மையாக இதே மாதிரி செய்து பாருங்க. சிம்பிளாக உண்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. இதே நாங்கள் சூப் கட்டியில் சூப் கட்டி போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
இதுவும் டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா இதை விட கொஞ்சம் கூட டேஸ்ட்டாக இருக்கும். ம் நான் வந்து குளிச்சுட்டு வர்ற கேப்பில் கேரட், லீக்ஸ், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி வச்சு பானை எல்லாம் பிச்சு வச்சு எல்லாம் ரெடியாக வச்சுருந்தா. அதால் எனக்கு வந்து வீடியோ எடுக்கிற வேலை மட்டும்தான். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வீடியோ முடிஞ்சுது. ஆ
ஓ.
ஆனால் இதுவும் நல்லா இருக்குது. நாங்கள் எல்லா வேலையும் செய்து வச்சுட்டு செய்முறையை மட்டும் காட்டினாலும் சூப்பராக என்ன இருக்கும்.
ம். உண்மைதான்.
Right, okay. இப்போ தனிசியாவும் சாப்பிடணும். நான் சாப்பிட்டு கொண்டே காய்ச்சி கொண்டு இருக்கலாம், எவ்வளோ நேரமும் கதைக்கலாம். ஆனால் அவாக்கு பசி வந்திருக்குமல்ல. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வாரோம். ஆ
ம்.
என்னன்னு சொன்னால் நான் தனிசியா அந்த சின்ன பான் இருக்கு தெரியுமா, பட்டர் பான் சின்ன, அந்த பானில் முட்டையும் வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு இதே மாதிரி செய்தான்.
ம். ஓ. ஆ.
ஆனால் அதுவும் டேஸ்டாக தான் இருந்தது.
ஆ.
இதில் என்ன டிஃப்ரென்ஸ் சொன்னால் என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லுங்க?
கறி விட்டதா?
கறி விட்டது. நான் வந்து ப கறியில் ஒன்று விடையில இதில் வந்து நாங்கள் மதியம் வச்ச மீன் குழம்பு வந்து நல்லா விட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துனாங்களோ கறியின் டேஸ்ட் ஃபுல்லாகவே இதில் இறங்கிட்டு.
ஆ.
இதில் நீங்கள் இறைச்சி கறியும் பண்ணலாம், மீன் கறி என்ன கறியும் பண்ணலாம்.
ம்.
ஆனால் அந்த ஒரு டேஸ்ட் வந்து இதில் இருக்குது.
ஆ.
நான் சும்மா நார்மலாக அப்படி செய்து சாப்பிட்னா, ஆனால் இது வந்து கறி விட்டபடியாக தான் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
இதே நாங்கள் தனியாக இப்படி கிண்டி இருந்தாலும் இந்த பான் வந்து இப்படி காஞ்சி போயிருந்துருக்கும். ஓமா இல்லையா?
அது ஓ உண்மைதான்.
கறி விட்டபடியாக கொஞ்சம் ஊறி போய் நல்லா இதாக இருக்குது சாப்பிடக்கூடிய மாதிரி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட் வந்து சிம்பிளாக பான் சாப்பிட கொஞ்சம் கஷ்டம். பஞ்சு பட்டபடியாக எங்களை மச்சி என்ன செய்வா, பான் கொத்து போட்டுவா. சிம்பிளாக ஒரு அஞ்சு நிமிஷம் காணும். கடை கடை போட்டாச்சு. வடியாக கொஞ்சம் டேஸ்ட்டாக வந்து கொஞ்சம் வித்தியாசம் வந்து சாப்பிட்லாம். என்ன சொல்கிறீங்க அம்மா?
நல்லா இருந்ததா?
ஓ நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
நான் நீங்கள் மச்சான் மச்சான் சாப்பிட்றது புள்ள தானே?
இல்லை இல்லை ஃப்ரெஷ்ஷாக நான் ஃப்ரெஷ்ஷெல்லாம் சாப்பிட்னாங்க.
ஆ, ஆ சரி சரி.
நீங்கள் நித்திரமா, நாங்கள் லேட்டாக சாப்பிட்னாங்க.
ம் நீங்கள் நீங்கள் கொத்து செய்வீங்கன்னு பார்த்துருந்தா நாங்கள் விடிஞ்சிருக்கு, நான் அதான் படுத்துட்டேன்.
ஏன்னா கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்டாங்க, பன்னெண்டு மணி ஆயிடுது.
ம்
சரி அப்படியே வடிவா நல்ல உண்மையாக சூப்பராக இருந்தால் என்ன சொல்லுங்க அப்போ? நான் சும்மா நார்மலாக செஞ்சேன். நான் பான் முதல்ல அந்த சின்ன வெட்டு பண்ணுறீங்களாமா, அதை நான் வெட்டி முட்டை கத்தரி எதனா வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கிட்டு இருந்தேன். இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்து என்னென்னு சொன்னால் மீன் கறி வச்சிங்களோ மதிய மீன் கறி, அதை நைட் வந்து அதுக்குள்ள எல்லாம் வதக்கி போட்டு இதையும் கொஞ்சம் ஊற்றி செய்ய வைக்க தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
ஓ உண்மையாவா?
உண்மையிலேயோ சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் பிகேஆர் ஃபேமிலி. பாய்.